நான்காவது பிறந்த நாளை கொண்டாடினார். அதற்கு பிரபலங்கள் பலரும் தங்களது வாழ்த்துக்களை கூறினார்கள். அதேபோல் லோகேஷ் இயக்கத்தில் அவர் நடித்து வரும் கூலி டீமும் கிஃப்ட் கொடுத்திருந்தது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் பிரம்மாண்டமாக இப்படம் உருவாகி வருகிறது. அப்படத்திலிருந்து கிளிம்ஸ் வீடியோ ஒன்று நேற்று வெளியானது. சிக்கிடு வைப் என்ற பெயரில் வெளியான அந்த மியூசிக் இப்போது வைரலாகி வருகிறது. அதில் டி ராஜேந்தர் குரலில் செம ஆட்டம் போட்டிருந்தார் ரஜினி. கடந்த சில படங்களில் அவர் ஆடவில்லை, ஹீரோயின் தான் ஆடுகிறார் என்ற விமர்சனம் இருந்தது. இதை இப்போது பார்த்து கொண்டாடி வரும் ரசிகர்கள் இளையராஜாவையும் ஜாடலாக நக்கல் செய்து வருகின்றனர். அதாவது இளையராஜா ராயல்டி என்ற பெயரில் சர்ச்சைக்கு உள்ளானது அனைவருக்கும் தெரியும். அவருடைய பாடலை உபயோகப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு பல கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அதனால் தான் அனிருத் டி ஆர் குரலை உபயோகப்படுத்தி விட்டதாக தெரிகிறது. இதன் மூலம் இளையராஜாவுக்கு ஒரு பதிலடி கிடைத்திருக்கிறது என ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். எது எப்படியோ டி ஆர் ரஜினி காம்பினேஷன் இப்போது பட்டையை கிளப்பியுள்ளது. இது நிச்சயம் ரசிகர்களுக்கான மிகப்பெரிய சர்ப்ரைஸ் தான். தலைவரின் பிறந்த நாளுக்கு அவருக்கு ட்ரீட் கிடைத்ததோ இல்லையோ, தற்போது இதை ரஜினி வெறியர்கள் கொண்டாடி வருகின்றனர். அதேபோல் விரைவில் ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாடல் வெளியிடும் எனவும் கேட்டு வருகின்றனர். இந்நிலையில் சன் பிக்சர்ஸ் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது சிக்கிடு வெளியான சில நிமிடங்களில் யூடியூப், இன்ஸ்டாகிராம் ஆகியவற்றில் ஐந்து மில்லியன் பார்வையாளர்களை கடந்துள்ளது. இதை மகிழ்ச்சியுடன் தயாரிப்பு தரப்பு வெளியிட்டுள்ளது. இனி இன்ஸ்டாகிராமில் இந்த ரீல்ஸ் பட்டையை கிளப்பும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த வயதிலையும் அனைவரையும் ஆட வைக்கும் சூப்பர் ஸ்டாருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஒரு பக்கம் குவிந்து வருகிறது. அதில் கூலி டீம் கொடுத்த ட்ரீட் வேற லெவலில் உள்ளது.